ஒரு நாள் காட்டுல ஒரு சிங்கம் பசியோடு இருந்தது. உணவை தேடி சென்றது. அப்போது ஒரு புள்ளிமானையும் கருப்பு மானையும் பார்த்தது அந்த சிங்கம். அந்த இரண்டு மானும் மலையடிவாரத்துல மேய்ந்துட்டு இருந்தது. சிங்கம் ரொம்ப எச்சரிக்கையோட மலையடிவாரத்திற்கு அருகில் சென்றது. ஆனால் முதலில் எதை தாக்குவதுன்னு சிங்கம் முடிவு செய்யவில்லை. அதே நேரத்தில் சிங்கத்தை பார்த்த இரண்டு மான்களும் வேகமாக ஓடியது. பிறகு இரண்டும் தனித்தனியா இடம் வலதாக ஓடின. சிங்கம் அந்த இடத்திற்கு வந்தது. எதை துரத்தலாம் அப்படின்னு தயங்கி நின்னுச்சு. பிறகு சரி, கருப்பு மானை துரத்தலாம், அதனோட இறைச்சி தான் சுவையாக இருக்கும்னு முடிவு செஞ்சு கருப்பு மானை துரத்த தொடங்கியது. ஆனால் அது ரொம்ப தூரம் ஓடிருச்சு. உடனே சிங்கம், அது வேகமாக ஓடக்கூடிய மான், அதை பிடிக்க முடியாது, பசி வேற அதிகமாகிவிட்டது, சரி புள்ளிமானை பிடிக்கலாம் என்று தீர்மானித்து மற்ற பாதையில ஓடியது. ஆனால் புள்ளிமானும் எப்பயோ பறந்து போயிருச்சு. அதனால முக்கியமான நேரத்துல முக்கியமான முடிவை விரைவாக எடுக்க வேண்டும்.